சினிமாவில் பிரபலமாக இருக்கும் நடிகர்களில் ஒருவர் தான் நடிகர் jayamravi. இவர் மோகன் ராஜா இயக்கத்தில் வெளியான ஜெயம் படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். இதனிடையே கோலிவுட் சினிமாவில் கொடிக்கட்டி பறந்த jayamravi கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமாரின் மகள் ஆர்த்தியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணம் முடிந்து சுமாராக பதினைந்து ஆண்டுகள் தம்பதிகளாக வாழ்ந்து வரும் jayamravi ஆர்த்தி தம்பதிகளுக்கு அழகிய இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். ஆர்த்தி தீபாவளி மற்றும் பொங்கல் போன்ற பண்டிகை தினங்களில் குடும்பமாக புகைப்படங்கள் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். இப்படி ஒரு நிலையில் jayamravi ஆர்த்தி விவாகரத்து செய்ய போவதாக சமூக வலைதளங்களில் செய்தி வெளியாகி வருகின்றது. இந்நிலையில் இப்படி ஒரு செய்தி திரையுலகில் மட்டுமல்ல ரசிகர் மத்தியிலும் அதிர்வலையை கிளப்பியிருக்கிறது. இந்த விவாகரத்துக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஆனாலும் ஜெயம் ரவிக்கு ஒரு நடிகையுடன் நட்பு இருப்பதாக பேசப்பட்டு வருகிறது. ஆனால் உண்மையில் அது வதந்திதான். jayamravi தான் உண்டு தன் வேலை உண்டு என இருக்கும் மனிதர். அப்படிப்பட்டவர் ஆசை ஆசையாய் காதலித்து திருமணம் செய்த மனைவியை பிரிகிறார் என்றால் நிச்சயம் வலுவான காரணம் இருக்கும். அந்த வகையில் இந்த ஜோடியின் பிரிவுக்கு காரணம் இதுதான் என்பதை வலைபேச்சு பிரபல மந்தனன் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். அதன்படி ஜெயம் ரவியின் மாமியார் அவரை கண்ட்ரோல் செய்து வந்திருக்கிறார். அவருடைய தயாரிப்பில் jayamravi சில படங்களில் நடித்திருக்கிறார். அதே போல் மருமகனாக இல்லாமல் மகன் போன்ற அன்புடன் தான் பழகியிருக்கிறார். ஆனால் மாமியார் தரப்போ இவரை தலையாட்டி பொம்மையாக வைக்க பார்த்திருக்கின்றனர். அது மட்டுமின்றி கால்ஷீட் விஷயங்களிலும் தலையீடு இருந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சொந்த அண்ணன் இயக்கத்தில் நடிப்பதற்கு கூட இவரால் தேதிகள் ஒதுக்க முடியவில்லை. இது எல்லாவற்றிற்கும் மேலாக சந்தேகம்தான் இந்த விரிசலுக்கு காரணமாக இருக்கிறது. ஆர்த்தி ஜெயம் ரவியை சந்தேகப்பட்டு பல டார்ச்சர் கொடுத்திருக்கிறார். படப்பிடிப்பில் இருக்கும்போது அடிக்கடி போன் செய்து என்ன செய்றீங்க, பக்கத்துல யார் இருக்கா என கேட்பாராம். ஒருவேளை அவர் போன் எடுக்கவில்லை என்றால் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர், கேமராமேன் என ஒவ்வொருவருக்கும் போன் செய்து விசாரிப்பாராம். அதே போல் வெளியூர் ஷூட்டிங் சென்றால் பக்கத்து ரூமில் இருப்பவர்களை கூப்பிட்டு ஜெயம் ரவியின் அருகில் யார் இருக்கிறார்கள் என்று கேட்பாராம். இது ஒரு விதமான பொசசிவ் தான். எங்கே கணவர் தன்னை விட்டு சென்று விடுவாரோ என்ற அளவு கடந்த பயமும் காதலும் ஒரு காரணமாக இருக்கிறது. ஆனால் அது எல்லை மீறிய நிலையில் jayamravi இதற்கு மேலும் முடியாது என தற்போது விவாகரத்து முடிவை எடுத்துள்ளார். ஆனால் இரு தரப்பிலும் இவர்களை சேர்த்து வைக்க பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகிறது. ஆனால் பிரிவதற்கு தான் வாய்ப்பிருப்பதாகவும் கூறுகின்றனர். அதாவது கணவன் மனைவியாக இருக்கும் அனைவரும் என்ன நடந்தாலும் அதனை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். ஆனால் தற்போது இருப்பவர்களுக்கு இது சாதாரணமான விடயமாக மாறிவிட்டது. jayamravi ஆர்த்தி இருவரின் குடும்பம் நல்ல குடும்பம். இதுவரையில் எந்த விதமான கிசுகிசுக்களுக்கும் வெளியாகவில்லை. விவாகரத்து கேட்டு jayamravi தான் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். ஆனால் ஆர்த்தி பக்கம் இருந்து எந்த விதமான பதிலும் வெளிவரவில்லை. ஆனால் சேர்ந்து வாழ தயாராக இருக்கிறார். இந்த விடயம் இன்னும் ஒரு வாரத்தில் வெளியில் வந்துவிடும். இந்த நிலையில் jayamravi ஆர்த்தி ஜோடியின் விவாகரத்து விவகாரம் குறித்து சர்ச்சைக்குரிய பாடகியான சுசித்ரா பகீர் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் கூறியதாவது, இந்த விவகாரத்தில் என்னுடைய ஆதரவு ஜெயம் ரவிக்கு தான். ஆர்த்தி மிகவும் ஆடம்பரமான பெண். அவருடன் வாழவே முடியாது. அவருக்காக jayamravi இரவும் பகலும் வேலை பார்க்கணும். அப்படி வேலை பார்த்துவிட்டு வீட்டுக்கு போனாலும் ஆர்த்தி என்ன மனநிலையில் இருப்பார் என்றே தெரியாது.
ஆர்த்தி அழகாக இருந்ததால் அவரது முகத்தை பார்த்து கொண்டு இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்துவிட்டார் jayamravi. அந்த அழகு எத்தனை நாளைக்கு இருக்கும்? அது மட்டுமின்றி சினிமாவில் மிகவும் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர்கள் தான் jayamravi குடும்பத்தினர். அவர்கள் எப்போதும் மற்றவர்களை மதிப்பவர்கள் என்று ஜெயம் ரவிக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்கிறார் சுசித்ரா. அவர் இந்த பேச்சு தற்போது இணையத்தில் வைரலாகிறது. இந்த செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இதனை பார்த்த ரசிகர்கள் அப்போ jayamravi ஆர்த்தி பிரிவு உறுதியா என கேள்வி எழுப்பி வருகின்றனர்.